மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்ளும். Maayan Mayam ஒவ்வொரு தமிழ் மாதமுமே மாயன் மயல்ல சோழி பிரசன்னத்தின் மூலமாக உங்கள் நலன் போட்டு இறைவர்களாலும் குருவர்களாலும் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடமாக பேசி வருகின்றேன். காலம் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பது போல இந்த மனித வாழ்வு ஒவ்வொரு காலகட்டத்தை கடந்து வருகிறது. அந்த காலத்தை நிர்ணயம் செய்வது இறைவனாக இருந்தாலும் கூட இறைவனுடைய சேவை செய்கின்ற ஒரு பங்கு தான் நவ கிரகங்கள். அந்த நவ கிரகங்களுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய கடமையை சரியாக செய்தாலும் கூட அந்த மாதம் கூட சில வாழ்வை புரட்டி போட்டு விடுகிறது. அதனால தான் சொன்னார், மாதங்களை நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட இந்த புரட்டாசி மாதம் என்பது பார்த்தீங்கன்னா நவராத்திரி, அதாவது அற்புதமான மாதம், பித்ருக்களுடைய மாதம், ஆதிசக்தியாம் பராசக்தியுடைய ஒரு மாதம், அற்புதம் நிறைந்த மாதம், பரிகாரத்தை செய்யக்கூடிய ஒரு மாதம், பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாகத்தான் அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய புண்ணிய பலன் என் இறையருளாலும் குருவர்களாலும் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நாலு அனுஷம் கேட்டை அனைவருக்கும் கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என்னை பொறுத்த வரைக்கும் பட்டப்பாட்டிற்கும் சிந்திய கண்ணீருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கால. என்ன செய்வது, மதில்மேல் பூனையாக தொழில் ரீதியாக மன ரீதியாக போராடி உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தருமா இந்த புரட்டாசி மாதம்னா கண்டிப்பாக தரும். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் அவர் வக்ரமாக இருக்கிறார். வக்ரம் கதியில் நட நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த கவலையும் நீங்கள் பட வேண்டாம். காரணம், அவருடைய பத்தாம் பார்வை மிக கெடுதலாக இருந்தாலும் கூட அதை மாற்றுகின்ற வல்லமை ஒருவனுக்கு உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்குங்க மனசு உடம்பு ரெண்டுமே தவறான பாதையை நோக்கி நகருமானால் அவர்களை அவர் தண்டிக்க தயங்க மாட்டார். நமக்கு ஏங்க அந்த இது? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நிதானமான ஒரு போக்கை கையாளக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்கள். அந்த ரெண்டு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ராகு என்றே சொல்லுவேன். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஒரு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் உங்களுக்கு துணை இருப்பதனால பயமே வேண்டாம். ஏன்னா சனி பகவானுடைய பத்தாம் பார்வையை தடுக்கின்ற ஆற்றல் மட்டும் கிடையாது, அர்த்தாசிரம சனியை பொறுத்தவரைக்கும் கிடையாது இப்போ. ஏன்னா சனி வக்ரத்தில் இருக்கார். ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டும் நீங்கள் சரியான ஒரு முடிவு எடுப்பீர்களானால் தெளிந்த முடிவோடு மனோதைரியத்தை தரக்கூடியதை சுக்கிரன் தருகின்றார். ஏன்னா குடும்பத்தில் இதுவரை நிலவி வந்த குழப்பத்துக்கும் சரி பிரச்சனைக்கும் சரி ஒரு நல்ல தீர்வு தருகின்ற ஒரு மாதம். என்னதான் பதவி இருந்தாலும் சரிங்க, பட்டம் வாங்கினாலும் சரி, பொன்பொருள் இருந்தாலும் கூட அதை அனுபவிப்பதற்கு குடும்பம் வேணும் இல்லையா? அந்த குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கும் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் இருந்து வந்த தடை நீங்குவதற்கும் ஒரு சரியான மாதம் இந்த புரட்டாசி மாதம். ஒரு நல்ல முடிவு, ஒரு தெளிவான முடிவு எடுப்பதற்கான அந்த மனோநிலை வேணுங்க. அந்த மனோநிலையை தரக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் புரட்டாசி பதினஞ்சுக்கு அப்புறம் செவ்வாயும் துணை இருப்பதனால நல்ல மாற்றம் ஏற்படும், ஒரு நல்ல வேலை ஏற்படும். ஒரு நல்ல வேலை இருந்தும் கூட அதை சிறப்பான முறையில் அனுபவிக்க முடியே என்ற கலைஞர்களுக்கெல்லாம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை தரும். சனி பகவானை பொறுத்தீங்கன்னா நீங்க கவலையே படாதீங்க. சனி வக்ரகதியில் இருக்கார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை பத்தாம் பார்வையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன் தாங்க. ஒரு அருமை தேவகுரு கொடுக்க முடியாததை கே தேவகுருவுடைய பார்வை அமையவிட்டாலும் அசுரகுருவாகிய சுக்கிரன் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தர இருக்கு, ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தருகின்றார். அந்த சந்தர்ப்பம் யாரு மூலியமா வருதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ராகு கொடுக்க போகின்றார். ராகு கொடுப்பதை யாராலையும் போய் தடுக்க முடியாதுங்க. நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், நல்ல பேரு புகழ். ஆனாலும் கொடுத்தாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சனியுடைய பார்வை இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருப்பீர்களானால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்புகள் எல்லாம் வளர்ந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த புரட்டாசி மாதம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியே ஆகணும். காரணம் என்னன்னா தடைப்பட்ட விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரும். தடைப்பட்ட விஷயங்கள் ஒரு முடிவு, இந்த ஒரு வரி தான் இந்த புரட்டாசி மாதத்தில் விருச்சிக ராசி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணம். அது காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்து திருமணம் இருந்தாலும், பிள்ளையினுடைய படிப்பாக இருக்கலாம், ஒரு தொழிலாக இருக்கா, அரசு துறையில் முயற்சியாக இருக்கலாம், ஒரு வெளிநாடு முயற்சியாக இருக்கலாம், எந்த முயற்சியாக இருந்தாலும் தடைப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு முடிவு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கவலைப்படாதீங்க, எந்த கவலையும் உங்களுக்கு தேவையில்லை. கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி ஆவதற்கு ஒன்றும் இல்லை. நம்மை காக்கின்ற சக்தியே உங்களை காத்திருக்கும். ஒரே ஒரு முறை உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்களேன் இந்த புரட்டாசி மாதம். ஏன்னா சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் ஒரு குறிப்பிட்ட மாதம் குலதெய்வம் போகும். ஏன்மோ என் மனசுல சோழுது சோழி பிரச்சனை. விருச்சிக ராசிக்காரர்களே, திருமணத்தில் பிரச்சனையா, தொழிலில் பிரச்சனையா, பிள்ளைகள் பேச்சை கேட்கலையா, இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லையா, இந்த புரட்டாசி மாதம் ஒரே ஒரு முறை உங்கள் குலதெய்வம் ஆலயம் சென்று ஒரு மண் விளக்கு ஏற்றி மனமுருக பிரார்த்தனை பெய்யுள்ளானால் தடைப்பட்ட விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்ற சூழ்நிலையை உங்களுக்கு செய்து தரும் குலதெய்வம். அது மட்டும் கிடையாது, கணவன் மனைவிக்கு இடையே ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கின்ற ஒரு காலம். இது ஒன்று போறாதா, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலைதானே. அதாவது உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது மனிதர் தலையிடுவதை நீங்கள் யாருங்கிறதே அதை சொல்லி காமிச்சிருந்த மாதம் உங்களுடைய உங்களுடைய உங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்யோன்யங்க. அந்த பொருத்தம் எப்படி இருக்கணும்? மன பொருத்தம் மட்டும் இருந்தாலும் போறாது, உடல் பொருத்தம் வேணும். அந்த உடல் பொருத்தத்துக்கு யாரு காரணம்? களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் தானே. அந்த இருவரும் துணையாக இருப்பதனால கணவன் மனைவர் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு அந்யோன்யம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. வேலை செய்கின்ற இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக மாறுகின்ற ஒரு நிலை. அதே நேரத்தில் கொஞ்சம் கோபம் வரதான் செய்யுது, கொஞ்சம் எரிச்சல் வரதான் செய்யுது. அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்வீர்களான சிறப்பு. உங்களுடைய அந்தரங்க விஷயம் மனமிட்டு யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இது கலியுகங்க. நீங்கள் என்னதான் ஆறுதலை தேடி எவர் மடியில் சாய்ந்தாலும் கூட துரோகம் துரத்தைத்தான் செய்யும். யார் மீதும் நம்பிக்கை வைக்காதீர்கள். நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டியது ரெண்டே பேர் தான். உங்களை நம்புங்க. எந்த துன்பமும் துயரமும் வந்தாலும் நெஞ்சில கை வச்சு நீங்கள் பார போராடி பாருங்கள். இல்லை என்றால் இறைவனிடம் முறையிடுங்கள். எந்த நிலையிலும் சரி, கணவன் மனைவியிடமோ மணவன் கணவியிடமோ உறவினர்களிடமோ நண்பர்களிடமோ நம்பி எதையும் சொல்லிடாதீங்க. அந்தரங்க விஷயத்தை தயவு சொல்ல வேண்டாம். ரகசியங்களை பத்திரமாக பொத்தி காப்பது சிறப்பு. அதே நேரம் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. தேவையில்லாத பிரச்சனைகள் வர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் உடல் நிலையத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சில நோய்கள் வந்து மறையும். ஏதாவது சம்பாதிச்ச பணம் பூராமே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு விரய செலவு தான் சம்பாதிச்சு வந்தீங்க. இனி கவலைப்பட வேண்டாம். விரய செலவுகள் படிப்படியாக குறைந்து அதை சுப செலவாக மாற்றுவதற்கு அருகில் உள்ள ஆலயம் செல்லுங்கள். அருகில் உள்ள ஆளு சிவாலயம் இருக்கலாம், இல்லை நாராயணுடைய ஆலயம் இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச ஒரு நெய் தீபமோ அல்லது ஒரு நல்லெண்ணெய்யோ வாங்கி இந்த ஆலயத்திற்கு கொடுங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தை மனமும் உடம்பும் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். சுவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம் வர வேண்டும் போல உடல் ரீதியாக பார்த்து எது வந்தாலும் சந்திக்கின்ற ஒரு மனோ தைரியத்தை இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் செவ்வாய் தருவார். புதிய வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் ஒரு நல்ல வாய்ப்பும் அமைந்து தரும். அதே நேரத்தில் அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் சூரிய பகவானும் நிலை கொண்டு இருப்பதனால அதான் சொன்னோம், உடம்புல கவனமாக இருங்க. தவறான பாதையை நோக்கி செல்கின்ற ஒரு மனோநிலை ஏற்படும். மனசை கட்டுப்படுத்திக் கொள்வது. குறிப்பாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய மனநிலையும் பாதிக்கப்படக்கூடியது இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க மேலே கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அலுவலக பணிகளில் மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம். நல்லவன் யாரு கெட்டவன் யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரம் நண்பர் யார் எதிரி யார் அறிந்து கொள்ள முடியாதபடி மனதில் ஏமாற்றம் வேதனையும் ஏற்பட்டு மறையும். சற்று கவனமாக இருந்து விட்டாலே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சிலரெல்லாம் வெளிநாடு யோகம் கிட்டுவதற்காகவும் அந்த வெளிநாட்டு மூலமாக சந்தோஷம், அதாவது குடும்பத்தில் ஒரு பொருட்டாக நினைக்காத உங்களையும் ஒரு பொருட்டாக நினைக்கின்ற ஒரு சூழ்நிலை, அதாவது க நல்ல சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். நண்பர்கள் மத்தியில் கவனமாக இருந்து விட்டாலே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஒரு ரகசியம் நான் சொல்லியே தீர வேண்டும். இதுவரை தொழிலில் உடல் ரீதியாக மன ரீதியாக கடுமையான போராட்டங்களை நீங்கள் ஏன் சந்தித்து வந்தீர்கள்? இப்படி இருக்கலாமோ என்றுதான் சோழி பிரசனம் சொல்கின்றது. அதுதான் பித்திருக்களுடைய சாபம் இருக்கலாம். பித்திருக்களுடைய சாபம் இருந்துட்டாலே நிறைய தடைகளை சந்திக்க வேண்டும் வரும். நம்முடைய வாழ்வின் தோல்விக்கு இனம் புரியாத ஒரு பயம் வரும். ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான நாள். மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்வார்கள். நம் வாழ்கிற காலத்தை நம்மை புரிந்து கொள்ளாதவருடைய பெற்றோர்கள் மற்றவர்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, இந்த பூமியை விட்டு அவர்கள் நகர்ந்த பின்பு கண்டிப்பாக நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. எத்தனை நதிகளில் நீராடி விட்டோம், எத்தனை ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம், எத்தனை பரிகாரங்கள் செய்து விட்டோம், ஓய்ந்து போய்விட்டோம், நம்பிக்கை இழந்துவிட்ட சூழ்நிலை தான் இந்த மகாலய அமாவாசை. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். ஜோ சோழி பிரசன அனுபவத்தில் விருச்சிக ராசி ஆன்மீக சகோதரர்கள் செய்து பாருங்கள், ஒரு முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒரு எளிய பரிகாரம். விடிய காலையில் கதிரவனை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அவன் தான் ஆத்மகாரகன், அவன் தான் பித்ருகாரகன். அதே பசு, அதாவது மூன்று மூர்த்திகளும் மூன்று தேவதைகளும் குடியிருக்கின்ற ஒரு இடம். நவ கிரகங்கள் மட்டுமல்ல, அஷ்டதிக்கு பாலர்களும் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அது பசுதான். தாய் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பாலை நிறுத்தி விடுவார். பிறப்பிலிருந்து இறப்பு வரை பால் தந்து பசியாற்றுகின்ற அந்த பசுவிற்கு ஒரு கவளம் அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அந்த மகாலய அமாவாசையின் பொழுது வெள்ளம் கலந்த நீரை இந்த பக்கெட் நிறைய வச்சு கொடுத்து பார்ப்பீர்கள். ஆனால் செய்த சாப பாவங்களும் பித்துக்களுடைய சாபபாவம் இருந்தாலும் கூட அவருடைய ஆசி பெறும். என்னுடைய அனுபவத்தில் தெய்வம் கூட ஒரு விதிக்கு கட்டுப்பட்டது தான், நவகிரகங்களும் உன்னுடைய கர்மாவுக்கு கட்டுப்பட்டதா. ஆனால் எதற்கும் கட்டுப்படாதது பாசம். அது வாழ்கின்ற காலத்தில் அவருடைய பித்ருக்கோட்டையில் இல்லாட்டா கூட மறைந்த பிறகு அவர்கள் நமக்காக இறைவனிடம் சென்று கையேந்துவார்கள், கடவுள்கிட்ட சென்று முறையிடுவார்கள், என் வம்சம் வாழ வேண்டும் என்று போராடுவார்கள். நம்ம செய்ய வேண்டியது என்னங்க? ஒரே ஒரு மகாலய அமாவாசையில் ஒரே ஒரு உருண்டை அவங்க சாதம் வைக்கலாம். எதுவும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையில கையளவு உலர்ந்த திராட்சையை வைத்து அது காகத்துக்கு வைக்கலாம். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்க்கைங்க. என்னுடைய அனுபவங்க, இவ்வளவுதானா இவன் வாழ்க்கை என்று நினைக்கும் பொழுது அப்படியே அற்புதமாக எடுத்து வருவாங்க. விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான்.
இந்த ராசி பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கு, சனியுடைய பத்தாம் பார்வை இருக்கு, இனி அவ்வளவுதான் தொழில் அப்படின்னு சொல்பவர்கள் கூட வியக்கின்ற அளவிற்கு ஒரு நீர்மூழ்கி கப்பல் மாதிரி இங்கே விருச்சிக ராசிக்காரர்கள். அவ்வளவுதான் இவன் வாழ்க்கையில் சொல்லும்போது அற்புதமாக வரக்கூடியவர்கள். என்ன மன ரீதியாக கலங்கி போனவங்களுக்கு மனதில் தைரியத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தருவதனால புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முறை. எளிய பரிகாரம் தான் செய்துதான் பார்ப்போம். என்னை பொறுத்தவரை விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிம்மதியான ஒரு தருணம் தான் இந்த மாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.